அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக அழகாக சொல்கின்றார்கள், லிஸ்ஸாயிமி ஃபர்ஹத்தான், நோன்பாளிக்கு ரெண்டு மகிழ்ச்சி இருக்கிறது. எஃப்ரஹுமா, அந்த இரண்டு மகிழ்ச்சியை கொண்டு இவன் சந்தோஷம் அடைகிறான். இதா அஃப்தர ஃபரிஹ, நோன்பு திறக்கும் போது சந்தோஷம் அடைந்து விடுகிறான். இது எல்லா நோன்பாளிக்கும் கிடைச்சிரும். இந்த மகிழ்ச்சி அனைத்து நோன்பாளிக்கும் கிடைச்சிரும். அதே நேரத்தில் ஓ இதா லக்கிய ரப்பஹு ஃபரிஹ பி சௌமிஹி, அவன் இறைவனை சந்திக்கும் போது தனது நோன்பினால் அவன் சந்தோஷம் அடைவான். எந்த நோன்பினால்? உள தூய்மையாக வைத்த நோன்பினால், அந்த நோன்பின் மூலம் பெற்ற பயிற்சியினால், அந்த நோன்பின் மூலம் கிடைத்த பாடத்தினால், அந்த நோன்பின் மூலம் தன் ஆயுள் முழுக்க ஒழுக்கத்தோடு கண்ணியத்தோடு அச்சத்தோடு நடந்ததினால் அவன் அல்லாஹ்வை சந்திக்கும் போது மகிழ்ச்சி அடைவான். இந்த பாக்கியத்தை இந்த நோன்பு நமக்கு பெற்றுத் தருகிறது, சுவனத்தை பெற்றுத் தருகிறது, இறை அச்சத்தை பெற்றுத் தருகிறது. தனி மனித ரகசியத்திலும் தனிமையிலும் அச்சத்தோடு இருப்பதன் மூலம் மன்னிப்பையும் மகத்தான கூலியையும் பெற்றுத் தருகிறது.